அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.
வேலாயுதா வினை தீர்ப்பவா நல்லூரின் நடுநாயகா.
சித்தர் முத்தி சிறக்கப்பெற்ற திருத்தலம் என போற்றப்படும் நல்லை கந்தனின் பெருந்திருவிழாவினை காண கண்கோடி வேண்டும். அகிலம் போற்றும் அலங்கார கந்தனின் வருடாந்த மகோத்சவ பெருவிழாவின் 23வது நாளான இன்று சப்பர திருவிழா இடம்பெற்றது. நல்லையம்பதி வாழும் ஞான வடிவேலழகனின் பெருந்திருவிழாவின் சப்பர திருவிழாவை முன்னிட்டு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்றன. மங்கள வாத்தியங்கள் முழங்க வேத மந்திர உச்சாடனத்துடன் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் வேல்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் வீதியுலா வந்தார்.
கருணை வடிவா போற்றி, செல்வா குமரா செந்தமிழ் இறைவா சேவல் கொடியான் போற்றி.
உலகின் விசாலமான அசையும் கட்டுமானமாய் திகழும் சப்பர திருவிழாவை காண உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலிருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான பக்தர்கள் நல்லூரானின் வளாகத்தில் குழுமியிருந்தனர். சப்பர திருவிழா இன்று மாலை தேசத்தின் சக்தியான சக்தி தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்பட்டது. நாளொரு அழகு பெறும் நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவத்தில் ரதோற்சவ திருவிழா நாளை நடைபெறவுள்ளதுடன் நாளை காலை 6 மணி முதல் சக்தி தொலைக்காட்சியில் தேர் திருவிழா நேரடியாக ஒளிபரப்பப்படும்.
அகிலம் போற்றும் அலங்கார கந்தன்.